வணக்கம் நண்பர்களே. சூரியன் மேசராசிலிருந்து ரிஷபராசிக்குள்ள நுழையக்கூடிய காலகட்டம் தான் வைகாசி மாதம் சொல்லுவாங்க. வசந்தங்களை அள்ளித்தரக்கூடிய இந்த வைகாசி மாதங்கள்ல ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை இந்த மாதங்கள்ல நீங்க பெற போறீங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். ரிஷபராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் சுக்கிர பகவான் தான். ரிஷபராசியில கிருத்திகை முதல் பாகம், ரோகிணி, மிருகசீரிஷம் ஒன்று இரண்டு பாதங்கள் அடங்கும். ரிஷபராசியில பிறந்தவங்க மத்தவங்களை கவரக்கூடிய வண்ணத்துல அழகான தோற்றத்தில் தான் நீங்க எப்போதும் இருப்பீங்க. கம்பீரமான தோற்றமும் நடுத்தரமான உயரம் கொண்டவங்களா இருக்கக்கூடிய நீங்க இயற்கையாவே ரொம்ப சாதுவாகவும் ரொம்ப அமைதியான குணம் கொண்டவங்களாகவும் இருப்பீங்க. அதே மாதிரி சாது மிரண்டா காடு கொள்ளாதுங்கிறதுக்கு யோ தகுந்த மாதிரி தான் சண்டைன்னு வந்துட்டா உங்களை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம். உங்களை நம்பி எந்த விஷயத்தை ஒப்படைச்சாலுமே அதுல தனி அக்கறை செலுத்தி பொறுப்பா இருந்து நடந்து முடிப்பீங்க. ரிஷபராசியில பிறந்தவங்க சுயநலமா இருக்கிறது உங்களுக்கு எப்போதுமே பிடிக்காது. ரிஷபராசிக்காரங்க பழகுறதுல இனிமையான குணம் கொண்டவங்க. அதே மாதிரி அடிக்கடி மாறாம ஒரே நிலையில அதிகம் இருக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டா இந்த ரிஷபராசி அன்பர்கள் தான். கற்பனை கோட்டை கட்டி அதுல வாழாம எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அதை கண்டு தயங்காம அதை எதிர்த்து போராடக்கூடிய தன்மை கொண்டவங்க தான் இந்த ரிஷபராசி அன்பர்கள். முகத்துல சிக்கனமும் கண்கள் அன்பும் அழகான சிரிப்பும் கொண்டிருக்கக்கூடிய ரிஷபராசி அன்பர்கள் இந்த மாதங்கள்ல எந்த மாதிரியான பலனை நீங்க பெற போறீங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாக இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த வகையில தீர்க்க முடியாத பல பிரச்சனைகளுக்கு கூட வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல தீர்வு சொல்லப்பட்டு வருது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடராக சொல்லப்பட்டு வர பவன் நம்பூதிரி அவர்களால் பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு கண்டுட்டு வராங்க. அந்த வகையில உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணணும்னு நினைச்சீங்கன்னா வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட நிர்வாகி பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நீங்க தீர்வு காணலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ராகு சுக்கிரன் ரெண்டு பேருமே மாசம் முழுவதுமே நல்ல பலனை கொடுக்கக்கூடியவங்களா தான் வராங்க. மற்ற கிரகங்களால கூட அனுகூலமான பலன் ஏற்படும்னு சொல்ல முடியுமானா இல்ல. ஆனா ராகு சுக்கிரன் ரெண்டு பேரோட கூட்டணி குடும்பத்துல இருக்கிறதால உங்களுக்கு பலவிதமான பக்கபலமான பலன்கள் கிடைக்கும். அதே மாதிரி நீங்க பொறுமையா இருக்கக்கூடிய விஷயம் இந்த மாதங்கள்ல என்னன்னு பார்த்தா அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட சின்ன சின்ன பிரச்சனை ஏற்படும். ரொம்ப பொறுமையா இருக்க வேண்டிய சூழ்நிலை. ராகு சாதகமா இருக்கிறதால எதையுமே சமாளிக்கக்கூடிய மன உறுதிங்கிறது இந்த மாசத்துல உங்களுக்கு கிடைக்கும். சுக்கிரன் சாதகமா இருக்கிறதால புதுசா ஆடை வாங்குறது, ஆபரணங்களோட சேர்க்கை இது எல்லாமே இருக்கும். உறவினர்கள் நண்பர்களோட வீட்டு விசேஷங்களை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு, அதே மாதிரி முக்கிய விருந்து நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே இந்த மாசத்துல பெற போறீங்க. செல்வாக்கு, கௌரவம் இது எல்லாமே உங்களுக்கு இந்த மாதம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருக்கக்கூடிய தம்பதிகள் கூட இந்த மாதங்கள்ல ஒண்ணு சேரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். வாழ்க்கை துணையால கூட ஆதாயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு.
சிலருக்கு குழந்தை பாக்கியம் கூட ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்பத்தினரோட அவசிய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வாய்ப்பு பெறுவீங்க. சிலருக்கு பழைய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, இல்லைன்னா மாற்றி அமைக்கக்கூடிய வாய்ப்பு, புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம், இது எல்லாமே கிடைக்கும். பிள்ளைகளோட கல்வி, திருமண முயற்சிகள்ல கொஞ்சம் சிரமம் இருந்தாலுமே அனுகூலமான பலனை தான் இந்த மாசம் பெறுவீங்க. அலுவலகத்துல பணிச்சுமைங்கிறது அப்பப்ப அதிகரிக்கத்தான் செய்யுது. சென்ற காலங்களில் இருந்துட்டு வந்த பணிச்சுமையோட இப்ப கூடுதல் பணிச்சுமை இருக்கத்தான் செய்யும். நேரங்காலம் பார்க்காம உழைச்சிட்டு இருக்கிற சூழ்நிலை தான் இந்த மாதங்கள்ல இருக்குது. உங்க வேலையை நீங்களே செஞ்சு கொள்றது எவ்வளவு வேலையா இருந்தாலும் நல்லது. மத்தவங்க கிட்ட உங்க வேலையை ஒப்படைக்காதீங்க. பின்னாடி வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாங்கிறதால எவ்வளவு வேலையா இருந்தாலுமே நீங்க உங்க வேலையை நீங்களே செய்யறது நல்லது. அதே மாதிரி அதிகாரிகளோட பேசுறப்ப பொறுமையை கடைபிடிக்கிறது நல்லது. தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, முன்னேற்றமான நிலைங்கிறது இந்த மாசத்துல இருக்கும். புதிய முயற்சிகள் சாதகமா முடியக்கூடிய வாய்ப்பும், வியாபாரத்தை விரிவுபடுத்தணும்னு நினைக்கிறவங்களுக்கு வங்கி கடனுதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல நல்லாவே இருக்கு. எதிர்பார்த்த அரசாங்க சலுகை கூட இந்த மாசத்துல கிடைக்கும். மாணவர்களா இருக்கிறவங்க மேல் படிப்புல சேர்றதுக்கு அதிக சிரமம் கொஞ்சம் எடுத்துக்கொள்றதா தோணலாம். சிலரோட சிபாரிசு இந்த மாசங்கள்ல தேவைப்படும். ஆனா படிப்புக்கான நிதியுதவி கிடைக்கிறதுல தடை இருக்காது. எவ்வளவு தடை இருந்தாலுமே எந்த அளவுக்கு உங்களுடைய முயற்சிகளை நீங்க செய்றீங்களோ அந்த அளவுக்கு இந்த மாதங்கள்ல உங்களால வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி மாணவர்களுக்கு இருக்கு. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களா இருக்கிறவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்களோட அன்பு, ஆதரவு இது எல்லாமே இந்த மாசத்துல கிடைக்கும். அதே மாதிரி அக்கம் பக்கம் இருக்கிறவங்களோட அனுசரணை நடந்துக்கு பாருங்க. அலுவலகம் போற பெண்மணிகளா இருந்தா எல்லா விஷயங்களையும் பொறுமையை கடைபிடிக்கிறது தான் இந்த மாசங்கள ரொம்பவே நல்லது. அதே மாதிரி இந்த மாதம் முழுவதுமே சிவபெருமான் வழிபாடை தொடர்ந்து செய்யறதும் மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு வர்றதும் சுபமான பலன்களை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். மேலும் ரிஷபராசி அன்பர்கள் சோமவாரம் சொல்லப்படுகிற திங்கட்கிழமை சிவபெருமானுக்கு உகந்த தினங்கள்ல அன்றைய நாள்ல வரக்கூடிய பிரதோஷ தினங்கள்ல வழிபாடு செய்யறதும் சோமவார விரதங்களை கடைபிடிக்கிறதும் ஈசனோட அருளை கொண்டு வந்து சேர்க்கும். உங்களுடைய தோஷங்களும் நீங்கும், சோதனைகளும் விலகுங்கிறது நம்பிக்கை. அதனால இந்த நாள்ல நாள் முழுவதும் விரதம் இருந்து சிவபெருமானின் ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓதி மாலையில மீண்டும் நீராடி சிவபுராணம் படிச்சுட்டு வர்றது, சிவபெருமானுக்கு படத்துக்கு புஷ்பங்கள் சாத்தி வழிபாடு செய்யறது பலவித நன்மைகளையும் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். அதே மாதிரி நடமாடும் தெய்வம்னு மக்களால போற்றப்படுகிற காஞ்சி மகா பெரியவரோட அவதார தினம் வைகாசி அனுஷத்தன்னைக்கு வருது. மகா பெரியவர்களோட பக்தர்கள் ஒவ்வொரு மாதம் அனுஷமும் சிறப்பா கொண்டாடினாலும் வைகாசி அனுஷம் ரொம்பவே சிறப்புக்குரிய நாளா பார்க்கப்படுது. இந்த நாள மகான்களோட அனுகிரகம் உங்களுக்கு கிடைச்சா வாழ்வுல துன்பங்கள் நீங்கி இன்பங்கள் கிடைக்குங்கிறது நம்பிக்கை. அரசனுக்கே உரிய கோலா கருதப்படுகிற சூரியன் உழைப்புக்கு உரிய வீட்டில் அமர்ந்தால அரசன் முதல் சாமானியன் வரைக்குமே அனைவருமே உழைக்க வேண்டிய காலமா அமைஞ்சிருக்கக்கூடியதான் இந்த மாதம். சாமானியனையும் உழைப்பினால் சாதிக்கக்கூடிய இந்த மாதம் ரிஷபராசி அன்புகளுக்கு உழைப்பினால பொருளீட்டக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்படும். ரிஷபங்கிறது சுக்கிரனோட சொந்த வீடா இருக்குது. வாழ்க்கைக்கு தேவையான செல்வம், வசதி வாய்ப்பு, சந்தோஷம், சுகம் அனைத்தையுமே தரக்கூடியவரா சுக்கிரன் அமைந்திருக்கிறார். சுகபோகத்தை தரக்கூடிய சுக்கிரனோட வீட்டுல சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய காலங்கிறதால வீட்டு விசேஷங்கள் நடத்துறதுல ஆர்வம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்படும். சூரியன் உங்க ஜென்ம ராசியில இருக்கிறதால தொழில் உத்தியோகம் சிறப்படையும். வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். செவ்வாய் உங்க ஜென்ம ராசியில இருக்கிறதால மனசுல அப்பப்ப கோபங்கிறது அதிகரிக்கும். பன்னிரெண்டாம் தேதிக்கு பின்னாடி வரக்கூடிய நாட்கள்ல வீடு மனம் மூலமா பண வருமானம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு பெரும்பாலான ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்கு. புதன் பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறதால கல்விக்காக செலவுங்கிறது கொஞ்சம் அதிகரிக்கும். இருபதாம் தேதிக்கு பின்னாடி வியாபாரத்துல விருத்திங்கிறது உண்டாகும். குரு உங்க ராசியில ஐந்தாம் இடத்துல இருக்கிறதால பரம்பரை சொத்துல இருந்து பங்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பண வசதி அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இது எல்லாமே நடக்கும். உங்க ராசிநாதன் சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறதால மனசுல நினைக்கிறதெல்லாம் நிறைவேறக்கூடிய வாய்ப்பு நடக்கும். அதே மாதிரி ஆடம்பர செலவும் கூடவே அதிகரிக்கும். சனி உங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறதால தொழில மட்டும் நீங்க கவனமா இருங்க. தேவையில்லாத குழப்பங்களை உண்டு பண்ணாதீங்க. மனசுல கொஞ்சம் குழப்பம் அதிகரிக்கனாலுமே தெளிந்த சிந்தனை உங்களுக்கு வேணும். நிதானமா யோசிச்சு செயல்படுறதும் பொறுமையா செயல்படுறதும் உங்க வாழ்க்கைக்கு வெற்றி கொண்டு வந்து தரும். ராகு நான்காம் இடத்துல இருக்கிறதால வீடு, வாகன பராமரிப்பு செலவு இந்த மாதிரி செய்யக்கூடிய வாய்ப்பு கொஞ்சம் உருவாக்கி தருவார். கேது உங்க ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறதால தொழில் உத்தியோகங்கிறது சிறப்பாக இருக்கும். அதனால நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே மாதிரி ரிஷபராசி அன்பர்கள் பல மாற்றங்களை சந்திக்க தயாரா இருக்கணும்னு சொல்லலாம். தன்னம்பிக்கையோடு செயல்படுங்க. என்ன ஒரு விஷயத்திலுமே அறிவுபூர்வமா செயல்பட்டீங்கன்னா வெற்றிங்கிறது கிடைக்கும். உங்க கருத்துக்களை மற்றவங்களோட பகிரும் போது கவனமா இருங்க. நண்பர்களோட நல்ல நட்புங்கிறது இந்த மாசத்துல கிடைக்கும். உங்க குழந்தைங்களால உங்களுடைய வாழ்வுல பல மாற்றங்களை இந்த மாசத்துல உங்களால பார்க்க முடியும். அவங்களோட நலன் கருதி கொஞ்சம் பணத்தை நீங்க செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படலாம். இந்த மாசம் கலை ஆர்வங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் அதே மாதிரி தேக ஆரோக்கியத்துல கவனம் செலுத்திட்டு வாங்க. உடல் நலன்ல நீங்க கவனம் செலுத்துறது இந்த காலத்துல நல்லது. ஆவணம் சார்ந்த சில பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய வாய்ப்பு சில நேரங்களில் ஏற்படலாங்கிறதால எந்த ஒரு ஆவணமா இருந்தாலும் படிச்சு பார்த்து கையெழுத்திடுறது நல்லது. இந்த மாசம் உங்க வசதிகளை பெருக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பும் மகிழ்ச்சி, வளம் இது எல்லாமே நிறைஞ்சிருக்கும். இந்த மாசம் தடைகளை கொஞ்சம் எதிர்கொள்ள நேர்ந்தாலுமே அது எல்லாமே தாண்டி வலிமையோட வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புங்கிறது அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி திருமணம் பாக்குறப்ப கணவன் மனைவி உறவுல வலுவான பிணைப்பு ஏற்படும். தாம்பத்திய வாழ்வுல சிறப்பா இருக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுடைய கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் வளரக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். சும ஊர் இருந்தாலுமே சில சமயங்கள்ல பேச்சு வழக்கால கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேச்சுல நிதானமா இருங்க, ஈகோ பார்க்காதீங்க. விட்டு கொடுத்து போகிறது உங்க குடும்ப வாழ்க்கைக்கு சிறப்பா அமையும். அதே மாதிரி வாழ்க்கை துணையோட வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்போ இல்லைன்னா வெளியின வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்பு பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
சின்ன சின்ன கருத்து வேறுபாடு இருந்தாலுமே குடும்ப விஷயம் பாக்குறப்ப உங்களுக்கு இந்த மாசம் சிறப்பாவே இருக்குது. குடும்பத்துல உங்க பொறுப்புங்கிறது கொஞ்சம் அதிகமா இருக்கும். பொதுவா உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி, எதுலையா இருந்தாலும் ஒரு நிலைத்தன்மையை ஏற்படுத்துங்க. அதுக்கு பின்னாடி நீங்க எந்த மாற்றங்களா இருந்தாலும் செய்யலாம். உணர்வு பூர்வமா சிந்திக்க செயல்படுறதும் அறிவுபூர்வமா சிந்திக்கிறதும் இந்த மாதங்கள்ல சிறப்பு. இதனால நம்பிக்கை, பரஸ்பர மரியாதை இது எல்லாமே கிடைக்கும். நிதி நிலைமைன்னு பாக்குறப்ப கொஞ்சம் கவலைப்படக்கூடிய நேரமா தான் இருக்குது. கடந்த கால அனுபவங்கள்ல இருந்து நிறைய பாடங்களை கத்திருப்பீங்க. அதையெல்லாம் உபயோகப்படுத்தி நிதி நிலைமை சீர்தூக்க பாருங்க. வருமானம் இதுக்கு பின்னாடி சிறப்பா இருக்கக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே குழந்தைகளோட நலனுக்காக கொஞ்சம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அது தவிர்க்க முடியாத செலவா தான் இருக்கும். வீடு, மனை இந்த மாதிரி விஷயங்கள்ல முதலீடு செய்யக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல இருக்குது. குடும்ப நபர்களோட தேவைக்காக எதிர்பாராத செலவுங்கிறது அப்பப்ப ஏற்படும். மருத்துவ சார்ந்த செலவு ஏற்படுங்களாம் சொல்லலாதால தேக ஆரோக்கியத்துல நீங்க கவனம் செலுத்துறது நல்லது. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உசிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு நிலைத்தன்மை ஏற்படுத்தலாம். வருமானம் சீரா இருக்கும். உத்தியோகத்துல ஏற்றம் இருக்கும். பணி சூழல்ல நீங்க தடைகளை கொஞ்சம் எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. அதே மாதிரி பணிகள் மழை போல குவியக்கூட வாய்ப்பு இருக்குது. உங்க திறமைய இந்த சமயங்களில் நீங்க வெளிப்படுத்தலாம். அதே மாதிரி தலைமை பண்பு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இந்த மாசத்துல ஏற்படும். தொழில் விரிவாக்கம் செய்யக்கூடிய எண்ணம் இருந்தா இந்த மாதங்கள்ல கொஞ்சம் தள்ளி போறதா நல்லது. தொழில ஒரு நிலைத்தன்மை ஏற்படுத்த முயற்சி செய்யுங்க. அதே மாதிரி ஆரோக்கியம் பாக்குறப்ப ஆரோக்கியம் நல்லாவே இருந்தாலுமே தோல் இந்த நினைவாற்றல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் ஏற்படலாம். உடல் வெப்பநிலை அதிகரிக்கும். தொண்டை தொடர்பான நோய் தொற்று கொஞ்சம் சில சந்தர்ப்பங்கள்ல வந்து போகலாம். வாழ்க்கை துணையோட ஆரோக்கியத்திலையும் கவனமா இருங்க. ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கங்களை மேற்கொண்டு வாங்க. அதே மாதிரி சுவையான உணவை சாப்பிட்றதை தவிர்த்துட்டு ஆரோக்கியமான உணவை மேற்கொண்டு வாங்க. இந்த மாசம் நல்ல தூக்கத்தை நீங்க ஏற்படுத்துனீங்கன்னா உங்க தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நன்றி நண்பர்களே.